Hello friends, welcome to Nivisha சமையல். இன்றைக்கி நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். வெங்காய மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் லைட்டாக நசுக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் மசாலாவுக்கு கடைசியாக நம்ம கடலை மாவு கரைச்சி ஊற்றணும். கடலை மாவை நம்ம லேசாக வறுத்துட்டு எடுத்துக்கலாம். சட்டியில் போட்டு லேசாக வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் லேசாக வறுத்துட்டு எடுத்து வச்சுருங்க. கடாயில் போய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அது கூடவே உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் செவக்க வந்தோன்னே அது கூட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூடவே தட்டிட்டு வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு ரெண்டத்தையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா. இந்த டிஷ்ஷுக்கு பச்சை மிளகா காரம் மட்டும்தான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட தக்காளி, ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதக்கிட்டு இந்த டிஷ்ஷுக்கு நம்ம இப்போது தண்ணி ஊற்றிடுங்க. 2 கப் அளவுக்கு இது கூட நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது கூட நம்ம வறுத்துட்டு வச்சுருக்கிற கடலை மாவை தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி தண்ணியை இது கூட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வரட்டும். கடல மாவு ஊற்றினோன்னே நமக்கு நல்லா திக்காகிடும். இப்போது எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்துடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த வெங்காயம் மசாலா ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். சப்பாத்திக்கு நம்ம என்ன சைட் டிஷ் செய்கிறதுன்னு யோசிக்கிற நேரத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். காய்கறியெல்லாம் ரொம்ப தேவையில்லை. தக்காளி ஒன்றே ஒன்று இருந்தால் போதும், வெங்காயம் அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த வெங்காய மசாலா ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.